ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது தலைப்பு, படை வகைகள். ரதகஜ துரக பதாதி என்று சைன்யத்தில் நாலு வகை. இப்படி படையானது நான்கு அங்கங்கள் கொண்டதாயிருப்பதால் தான் சதுரங்க சைன்யம் என்பது. விளையாட்டுக்களில் ஒன்றுக்கும் சதுரங்கம் என்று பெயர் இருக்கிறது. சொக்கட்டான், செஸ் என்பதெல்லாம் அதுதான். இதிலும் நால்வகை படை மாதிரியே காய்களை வைத்துக்கொண்டு அவற்றை இந்த ரீதியில்தான் நகர்த்தலாம் என்று விளையாட்டு போவதால் சதுரங்கம் என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ரதகஜ துரக பதாதி என்பதில் ரதம் தேர்ப்படை, கஜம் யானைப்படை, துரகம் குதிரைப்படை, பதாதி காலாட்படை. ரதத்தில் இருப்பவன் ரதத்தில் இருப்பவனோடு இப்படியே ஒவ்வொரு வித படையிலும் இருப்பவன் அதையே சேர்ந்த எதிராளியோடுதான் யுத்தம் பண்ண வேண்டுமென்று விதி. இந்த நாளில் ஆர்மிக்கு டிவிஷன் என்று பிரிவு இருக்கிற மாதிரி அந்த நாளிலும் கணக்கு இருந்தது. இத்தனை அக்ஷௌஹினி கொண்ட சேனை என்பார்கள். ஒரு அக்ஷௌஹினி, ஓர் அக்ஷௌஹினி என்பது இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி எழுபது தேர்களும் அதே அளவு யானைகளும் அதை போல் மும்மடங்கான அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி பத்து குதிரைகளும் ஐந்து மடங்கான ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது காலாட்களும் கொண்டது என்றால் நால்வகை படையிலும் எத்தனை எத்தனை இருக்கணும் என்று கணக்கு உண்டு. மகாவீரர்கள்தான் இரதத்தில் இருந்து கொண்டு யுத்தம் செய்வார்கள். இப்படிப்பட்டவர்களில் ஒருத்தனாகவே இருந்து கொண்டு பதினாயிரம் பேரோடு யுத்தம் பண்ணும் திறமை பெற்றவனே மகாரதன் எனப்படுபவன். இந்த விஷயங்கள் மகாபாரதத்தில் நிறைய வரும். யுத்த பூமியில் சைன்யத்தை அணிவகுத்து நிறுத்துகிறதில் பலவித டிசைன்களின்படி செய்வார்கள். இவற்றுக்கு வியூகம் என்று பெயர். கருட வியூகம், பத்ம வியூகம் என்றெல்லாம் கருடன், பத்மம் மாதிரியான ரூபம் வரும்படி சைன்யத்தை அமைத்திருப்பார்கள். உள்ளே போக போக ரொம்ப சிக்கலான அமைப்பாக இருக்கும். இந்த மர்மங்களை நன்றாக தெரிந்து கொண்டவன்தான் இந்த வியூகங்களை பிளந்து கொண்டு உள்ளே போய் யுத்தம் பண்ணி ஜெயசாலியாக திரும்ப முடியும்.
அபிமன்யு கிருஷ்ண பரமாத்மாவிடமிருந்து பத்மவியூகத்துக்குள்ளே பிரவேசிக்கிற முறையை மட்டும் தெரிந்து கொண்டு அதிலிருந்து எப்படி திரும்புகிறது என்று தெரிந்து கொள்ளாமலே கௌரவ சைன்யத்துக்குள் போய்த்தான் சத்ருக்களிடம் ஜீவனை இழந்தான் என்று பாரதத்தில் இருக்கிறது. நால்வகை படை தவிர கடற்படையும் கடல் யுத்த முறைகளும் உண்டு. இது நேவி. ஏர்ஃபோர்ஸ் என்கிற விமானப்படைதான் நவீன காலத்தைச் சேர்ந்தது. விமானங்கள் முற்காலங்களில் அபூர்வமாக தெய்வீக புருஷர்களாலும் அசுரர்களாலும் மட்டுமே உபயோகிக்கப்பட்டு வந்தன. திரிபுராசுரர்கள் ஒரு மாதிரி விமானப்படையெடுப்பு செய்தவர்கள்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.